தமிழ்நாட்டுக்கு பெருமை தந்த அரசியல் தலைவர்களுள் ஒருவர் மறைந்த ஆளுநர் இல.கணேசன் அவர்கள். ஓர் ஆளுநராக மாத்திரமல்லாமல் நல்ல மனிதராக, இலக்கியவாதியாக, மாற்றுக் கட்சியினரையும் மதிக்கிற பண்பாளராக திகழ்ந்தவர் இல.கணேசன் அவர்கள். அவரிடம் நிகழ்காலம் கற்றுக்கொள்வதற்கு ஒன்று உண்டு. எவரையும் புண்படுத்தலாகாது, எந்த நிலையிலும் வெறுப்பு அரசியல் கூடாது என்ற ஒரு லட்சியத்தை தன் மனதுக்குள் ஊன்றி வாழ்ந்தவர் இல.கணேசன் அவர்கள். எனக்கும் அவருக்கும் உள்ள பழக்கம் இலக்கியம் குறித்தது. பொற்றாமரை என்ற ஓர் அமைப்பை அவர் நிறுவியிருந்தார். அதன் வழியே அவர் இலக்கியம் வளர்த்தார். நல்ல ரசிகர், நல்ல பேச்சாளர். நாகாலாந்து வாருங்கள், இயற்கையைக் கண்டு நீங்கள் காணாத கவிதையெல்லாம் எழுதலாம் என்று என்னை அழைத்தவர். அவருடைய அன்புக்கு நான் என்றும் கடமைப்பட்டிருக்கிறேன். அவருடைய பெருமைகளுள் ஒன்று அவர் எல்லாரையும் மதித்தவர் என்பது. எந்த உயர்ந்த நிலைக்கு சென்றாலும் சமூகத்தை மதித்தல் என்பதில் அவர் எப்போதும் முன்னணியில் நின்றார் என்பதில் அவருக்கு பெருமை உண்டு. இல.கணேசன் என்ற பெயருக்கு கீழே அவருடைய தியாகத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவருடைய நீண்டகால வாழ்வியலில் அவர் தன்னலமற்றவராக இருந்தார் என்பது மிகப்பெரிய குறிப்பு. எனக்கு தெரிந்து நேர்மையான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் என்பதுதான் இல.கணேசன் அவர்களின் மிகப்பெரிய சிறப்பாக நான் நினைக்கிறேன். அவருக்கு நான் எழுதியிருக்கிறேன், போய் வாருங்கள் நல்லவரே, தாமரை மட்டுமல்ல சூரியனும் துக்கம் கேட்கும் என்று எழுதியிருக்கிறேன். அதையே என் இரங்கல் செய்தியாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அவரை இழந்து வாடும் அவருடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் சுற்றத்துக்கும் என் ஆழ்ந்த இரங்கல்.